Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். உங்களோடு கூட இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியில பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஒரு ஜெயம். உங்க வாழ்க்கையில எது தோத்து போயிருக்கிறீங்க? ஐயோ, எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன், வாழ்க்கையில நான் ஃபெயில் ஆயிட்டேன், தனிப்பட்ட ஜீவியத்துல ஃபெயில் ஆயிட்டேன், குடும்ப வாழ்க்கையில நான் ஃபெயில் ஆயிட்டேன், பிஸ்னஸ்ல ஃபெயில் ஆயிட்டேன், பல காரியத்தில் நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றப்ப ஃபீலா இருக்கிறீங்களா? இங்க வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். அவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய நாமத்தினால நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அவருடைய நாமத்தினால நீங்க சில காரியத்தை செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயத்தை வெற்றியும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். பயப்பட பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா நம்ம கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்க தோத்து போயிட்டோம், நஷ்டத்தை சந்திச்சிட்டோம், ஃபெயில் ஆயிட்டோம். படிப்புல, குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில எங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டு நம்முடைய பிள்ளைகள் தவிக்கிறாங்களோ, இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் உண்டாவதா, இந்த கட்டுகள் அறுக்கப்படுவதா, வெற்றி கிடைக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நீங்க நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும் சுவாமி. தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி பலப்படுத்த கர்த்தர் மூடி மறை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு ஜெயம் உண்டாவதாக. ஆமென்.